ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறும். நண்பர்கள் உதவி செய்யலை, சொந்தங்கள் உதவி செய்யலை, பிள்ளைகள் உதவி செய்யலை, கணவன் உதவி செய்யலை, புருஷன் உதவி செய்யலை, யாரோ உதவி செய்யலைன்னு சொல்லி உதவிக்காக ஏங்குகிறீங்களோ, உங்களுக்கு நல்ல உதவி செய்கிற ஒரு தேவன் இருக்கிறார். அவரை குறித்து எபிரேயரில் வாசிக்கிறோம். ஆமென். அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே சோதிக்கப்படுறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அந்த வசனத்தை வாசி கேட்கலாம்.
எபிரேயர் 2:18. அவர்தாமே சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே
சோதிக்கப்பட்டு பாடுபட்டதினாலே
அவர் சோதிக்கப்படுகிறவர்களுக்கு உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார்.
சோதிக்கப்படுகிற நமக்கு அவர் உதவி செய்ய வல்லவராக இருக்கிறார். அவர் காட் is helper. சங்கீதக்காரர் சொல்கிறார், எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன், வானத்தை பூமி உண்டாக்கின கர்த்தரிடத்தில் என் ஒத்தாசை வரும். என் கடன் பிரச்சனைக்கு ஒத்தாசை யார் வருவார்களா? என் மனதில் ஏற்பட்ட காயத்தை ஆற்ற உதவிக்கு யாராவது வருவார்களா? என் சரீரத்தில் வியாதி என்னை மருத்துவமனைக்கு அழைத்து கொண்டு போக யாரும் இல்லையே, யார் வருவார்களா என்று கேட்கிறீர்களா? அவர் உதவி செய்கிறவர். ஹல்லேலூயா. ஆமென். சோதிக்கப்பட்டு பாடுபட்டதனால், அல்லேலூயா, ஒரு பாவமும் செய்யாமல் இயேசு சோதிக்கப்பட்டு பாடுபட்டதனால் சோதிக்கப்படுகிற உங்களுக்கும் எனக்கும் அவர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென். ஒரு முறை வெளிநாட்டில் நடந்த சம்பவம், ஒரு கிறிஸ்தவ ஆலயத்தில் ஒரு சகோதரி மாலை 4 மணிக்கு கரெக்டாக வருவாள். சர்ச்சில் நின்று எல்லாரையும் திட்டுவா, இயேசுநாதரை திட்டுவா. ஐரோப்பாவிலே குறிப்பிட்ட காலகட்டத்தில் யூதர்கள் சாகிறதுக்கு காரணம் தோத்திரம் கிறிஸ்தவர்கள் தானே ஏசிட்டு போவா. ஒரு முறை ஏன் இவ அப்படி பேசிட்டு போறான்னு போதுகிற ஒரு நாள் அது வந்து, என்னம்மா ஏன் இப்படி திட்டிட்டு போற? தோத்திரம், அது ஐரோப்பாவில் யூதர்களெல்லாம் கொலை செய்யப்பட காரணம் கிறிஸ்தவர்கள் தான். ஏம்மா எங்கே சொல்ற? அந்த உள்ளே போய் இயேசுநாதரை சொல்லிட்டு போ. அந்த போதகருடைய வார்த்தை கேட்டோடனே அவள் உள்ளே போனாள். வெகு நேரம் வெளியே வரவில்லை. போதகர் என்னாச்சு, உள்ளே போனால் வெளியே வரலையே, 4 வாரத்தை ஏசிட்டு போயிடுவாளான்னு போய் பார்த்தா அங்கே இருந்த புல்பீட்டுக்கு முன்னால் கடந்து அழ ஆரம்பித்தாள். ஹல்லேலூயா. சிலுவை காட்சி அவளுக்கு ஞாபகம் வந்தது. அவளுக்கு திடீரென்று கர்த்தர் ஞாபகப்படுத்தினார், இயேசு கிறிஸ்துவும் சரீரத்தின்படி யூதரே. அப்படி வாழ்க்கை மாறியது. அப்படி வள்ள எண்ணங்கள் மாறிற்று. ஐயோ, இயேசு எனக்காக அவளை காயப்பட்டார், எனக்காக அவள் அடிக்கப்பட்டார்னு சொல்லி அவள் இயேசுவை ஏற்றுக்கொண்டாள். வாழ்க்கையில சந்தோஷம் சமாதானம் வந்துவிட்டது. சோதிக்கப்படுகிற உங்களுக்கு அவர் உதவி செய்ய வல்லவராயிருக்கிறார். ஆமென். ஒரு நாளும் ஒரு பொல்லாங்கினால் சோதிக்கிறவர் அல்ல.
சோதிக்கப்படுகிற எவனும் நான் தேவனால் சோதிக்கப்படுகிறேன் சொல்லாதிருப்பானாக. அவனவன் தன் தன் சுய இச்சையினாலே இழுக்குண்டு சிக்குண்டு சோதிக்கப்படுகிறான். இந்த சோதனை நேரத்தில் இயேசுவே என்னை விடுதலையாக்கும் என்று சொல்லுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிக்கலாம். தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். சோதனைகள் வரும்போது உம்மிடத்துல சொல்லி சோதனையிலிருந்து தப்பித்துக் கொள்ள கிருபை தாரும். நன்மை கிருபை பிள்ளைகளை தொடரட்டும். ஆசீர்வதி. இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டுடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a nice day.